சாமி பேரு ஸ்ரீ பக்த ஸ்ரீ கோலாகல சு- கோலா வந்து இந்த நேரத்துல
எல்லா சித்தர்களும் நானே, எல்லாமே நானே, அத்தனைக்கு பேருக்கும் நானே.
ஆ
அவ்வளவுதான்.
ஆ
இதுதான் இந்த உலகம், இதான் இங்க பார், இதுதான் உலகமே.
ம். ஓஹோ.
உலகம்னா இப்படி காட்டணும்னு வைய, வானமும் பூமி அடங்கி போச்சு, அடங்கி போச்சா, அடங்கி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இது உலக தெய்வங்கள், இது உலகம் தான் இந்த வானம் ஸ்டேட்டு. எவ்வளோ வானம் எவ்வளோ போனாலும் உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது சாமி, போயிட்டே இருக்கு.
பூமி எவ்வளோ போனாலும் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது.
முடியாது, போயிட்டே இருக்கு.
அதே மாதிரி தான் நான் ஒம்பது பிறவி, இந்த ஒம்பது பிரிவு அதில் கண்டுபிடிப்பேன்.
ஆ ஆ சரிங்க சாமி, ரொம்ப நன்றி.
ஒம்பது பிரிவையும் கண்டுபிடிச்சி மறுபடியும் என்னை பாருங்க, பார்க்கணும்.
சரி.
அப்போ நான் ஒரு ஸ்தானம் ஒன்று கொடுப்பேன், அதை நீ காவல் பண்ணுவியா?
ம். ஆ
ஆ.
கை வச்ச உடனே அப்படியே அப்படியே ஒரு பரவசம், எப்படி சொல்றதுன்னே தெரியல சாமி, அந்த மாரி இருக்கு. இந்த ரஜினி பாபா படத்துல பாபாஜி ரஜினிக்கு கொடுத்த மாரி இருக்கு சாமி. நீங்க உங்களை பார்த்தது நான் எதிர்பாராம நான் எதிர்பாராம சாமியை பார்த்தேன். பார்த்துட்டு போய் திரும்பி வந்து சாமிகிட்ட பேசணும்னு சொல்லி வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு புதுசா ஒரு விஷயம் நடந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றி சாமி.